அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகநந்தி நாடியின் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா சூரியனின் காரங்கள். அதுக்கு ஒரு உதாரண ஜாதகத்தையும் போட்டு ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துருக்கேங்க. அதை கொஞ்சம் பார்ப்போங்க. சூரியன் காரங்களில் ரொம்ப முக்கியமானது காரங்கள்னு எடுத்துட்டீங்கன்னா 5000க்கு மேலே வருங்க. அது அவ்வளோ இது தெரிய வேண்டாம், முக்கியமானது மட்டும் எடுத்துக்கலாங்க. ஆன்மாகாரகனுங்க, அப்பா, ஜாதகரின் மூத்த மகன், அரசியல்வாதி, அரசு, நிர்வாகத் திறமை, சுயமரியாதை, பேரும் புகழும், நம்பிக்கைக்கு உரியவர், வெளிச்சம், எலும்பு, தலை, வலதுகண், சிவன், மாணிக்கக்கல், மனிதநேயம், இதய நோய், உஷ்ணம், சந்தன மரம், சமூக சேவை. சூரியன் தந்தையை குறிக்கும். ஒரு ஜாதகரின் தந்தைக்காரகன் சூரியன் மேஷத்தில் உச்சம் பெற்று இருந்தாலும் சூரியனுக்கு நட்புக்கோள்கள் தொடர்பு இரு பக்கமும் அப்புறம் 5, 7, 9 இருந்தால் தான் சூரியன் வலு பெறுவார். இப்போ இந்த உதாரண ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மேசத்தில் இருக்குது, ராகு மிதுனத்தில் இருக்குது, கேது சந்திரன் தனுசில் இருக்குது, செவ்வாய் மீனத்தில் இருக்குது. இந்த ஜாதகத்தில் சூரியன் வந்து மேசத்தில் உச்சமாக தான் இருக்குது. உச்ச சூரியனுக்கு ரெண்டு பக்கமே செவ்வாய் ராகு இருக்குது. செவ்வாய்க்கு ராகு பகை, ராகுக்கு செவ்வாய் பகை. இவர்கள் இருவரும் அடித்துக் கொள்வார்கள். இவர்களுக்கு இடையே சூரியன் சிக்கிக்கொண்டு தப்பி வெளியே வர முடியாத நிலையில் இருப்பார். உச்ச சூரியனுக்கு 9இல் சந்திரன் கேது உள்ளார்கள். சூரியனுக்கு பகைக்கோள் கேது. சூரியனுக்கு பகைக்கோளான கேது தொடர்பும் உள்ளது. மிதுனத்துள்ள ராகு தனது பயணத்தில் மிதுனத்திலிருந்து ரிஷபத்தை கலந்து மேசத்துக்கு வந்ததும் உச்ச சூரியன் மேல் பயணம் செய்யும் காலத்தில் சூரியன் பாதிக்கப்படுகிறார். ஜாதகரோட அப்பா வந்து அப்பா இறந்துருவார். தாய்காரகன் சந்திரன் பகைக்கோளான கேதுவோடு இருக்கிறாரு. சந்திரன் கேது சேர்க்கை தாய் விதவை ஆவாள் என்பதை ஜாதகரின் பிறப்பு ஜாதகத்தில் காட்டுகிறது. இதுதாங்க இதுக்கு உண்டான ஒரு சின்ன விளக்கம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.